சினிமோட்டோகிராஃபருக்கும் ஸ்டண்ட் மாஸ்டருக்கும் ஒரு ஒரு கொரியோகிராஃபி வேணும் இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் சிங்க் ஆகணும் இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
எங்களுக்கு டேரக்டர் கொடுத்த டைம் வந்து மதியம் தான் கொடுக்குறாரு. இந்த ஃபைட்டை வந்து மதியம் ஒரு டுவெல் ஓ கிளாக் இருக்கும். ஒரு டுவெல் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நாங்கள் எடுக்கணும். எனக்கு அதில் மாஸ்டர் கொடுத்த டாஸ்க் என்னென்னா, எல்லாமே ஒன் டுவெண்ட்டி ஃப்ரேம்ஸ், லைட்டிங் இல்லைன்னா எடுக்கவே முடியாது, ஃபிளிக்கர் ஆயிரும், டார்க் ஆயிரும். எல்லாமே வெறித்தனமாக நடிக்கிறானுவ. அவனுக்கு என்னென்னா பசங்கள்லாம் வெறி வெறி ஆயிட்டானு. பார்த்தா நம்ம நம்ம பார்த்தோம்னா நம்மளே மிரண்டுருவோம், அந்த அளவுக்கு வெறித்தனமான ஒரு ஆக்டிங்கு. ஒன் டுவெண்ட்டி ஃப்ரேம்ஸ்னா அந்த அதுக்கு வேகத்துக்கு இணையாக நம்ம வந்து லைட் ஃபாஸ்ட்டாக லைட்டிங் பண்ணி ஆகணும். ஃப்ரேம் கேப்சரிங் இருக்குது, எல்லாமே நம்ம டக் டக்குன்னு மாற்றிட்டே இருக்கோம். இப்போ அந்த மத்தியானம் நம்ம அதை ஷூட் பண்ணது தான் வந்து எங்களுக்கு பெரிய டாஸ்க்கு. வந்து மாஸ்டர் திடீர்னு இங்கே எடுப்பார், வாங்க தலைவர் அங்கே போவோம் அங்கே போவோம். அவர் ஏன் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் டீமுக்குள்ள யார் வந்தாலும் எல்லாமே டேரக்டர் மாதிரி மாறிடுவாங்க, டேரக்டரோட ஸ்பீடுக்கு வந்து மாறிடுவாங்க.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல வந்து இதெல்லாம் எனக்கு கஷ்டமா இல்லை, பட் இது இதெல்லாம் செஞ்சனால தான் இந்த வெற்றியே நம்மளுக்கு. மாஸ்டருக்கு அரை நாள்னா டான்ஸ் மாஸ்டருக்கு ஒன்றரை நாள்,
<laughs> ஓகே.
ஒன்றரை நாள் தான் அந்த கெட் டுகெதர் சீனு வந்து எடுத்துட்டு அவருக்கு வந்து ஒரு ஒன்றரை நாள் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் அந்த சாங்கை பார்த்துருப்பீங்க, ஃபுல் லைட்டிங்கு. இப்போ அந்த லைட்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டைம் வந்து பிடிச்சிச்சு. பட் என்னென்னா அதை நான் மேனேஜ் பண்ணுற மாதிரி ஒரு டெக்னிக்கலாக வேறு மாதிரி ஒரு லைட் சிஸ்டம்லாம் மாற்றிட்டேன். அடுத்த நாள் மாற்றிட்டேன். என்னோட கேஃபர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாப்புல, அவரோட பேர் வந்து செந்தில். இப்போ தனுஷ் சார் படம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு வந்து அவர் ஒரு சப்போர்ட் பண்ணார். என்னோட அசோசியேட் இருக்கிறாப்புல சுபாஷ், அவர் அவங்களாம் சப்போர்ட். எனக்கு என்னென்னா என் Entire team, என் டீமோட அசிஸ்டன்ட் டேரக்டரும் வந்து ஒர்க் பண்ணுவாங்க எனக்கு. அதில் அந்த கட்டுரை பிடிங்க. ஏன்னா என்னென்னா இப்போ நம்ம காம்போவாக பெரிய படத்தில் மாதிரி நிறைய லைட் மேன்லாம் இல்லை யூஸ் பண்ண முடியாது. அப்போ என்னென்னா நான் இருக்கிற எல்லாரையுமே யூஸ் பண்ணேன். எங்கள் டீம் வந்து கேமராமேன், அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்து இங்கே வேலை செய்வாங்க, நாங்கள் போய் தான் இங்கே வேலை செய்வோம். அந்த மாதிரி ஒரு படம் வந்து ஃபன்னாக இருக்குன்னா அதுக்கு நாங்களே உங்கள் எங்கள் டீமே ஒரு ஃபன்னு தான் உள்ள.